கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். உண்மையாகவே கர்த்தருடைய பெரிதான தயவுக்கு மனதார நாங்க நன்றிகளை நம்ம செலுத்தலாம். 10 மாதங்களை ஆண்டவர் நம்மளுக்கு வாழ்க்கை வாழ கிருபை தந்து இந்த 11வது மாதத்துல ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்றீங்களா? உங்க இருதயங்கள் எதை குறிச்சும் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும் தேவ பிள்ளைகளே. இந்த 11வது நவம்பர் மாதத்துல கர்த்தருடைய வசனத்தை தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். ஏசாயா 42வது அதிகாரம் 13வது வசனம் இப்படியா பேசுகிறது. கர்த்தர் பராக்கிரமசாலியை போல புறப்பட்டு யுத்த வீரரை போல வைராக்கியம் உண்டு முழங்கி கெர்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். இந்த நவம்பர் மாதம் சத்துருக்களை கர்த்தர் மேற்கொள்ளுகிற மாதமா மாறப்போகுது. உங்களுடைய அநேக ஆசீர்வாதங்களை கெடுக்க அநேக சத்துருக்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய மாம்ச ரீதியான ஆசீர்வாதங்களை நீங்க எடுக்காதபடி உங்களுடைய வாழ்க்கையில பிசாசு பலவிதமான வியாதி கட்டுக்குள்ள உங்களை அகப்பட வைத்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை பேசுகிற ஏசாயா 42:13, கர்த்தர் சத்துருக்களை ஜெயிப்பார் என்ற வார்த்தையை நான் இன்னைக்கு பேசுறேன் தேவ பிள்ளைகளே. ஆண்டவர் யுத்த வீரனை போல புறப்பட்டு கெர்சித்து சத்துருக்களை ஜெயிப்பார், சத்துருக்களை சங்கரிப்பார், சத்துருக்களை கர்த்தர் முறியடிப்பார். ஏசாயா 42வது அதிகாரம் 13வது வசனம் ஆண்டவருடைய வார்த்தை, தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார். கர்த்தர் நாமத்தில தைரியமா கர்த்தருடைய வசனத்தை தெரியப்படுத்துறேன். இந்த நவம்பர் மாதம் நீங்க சத்துருக்களை மேற்கொள்ளுகிற மாதமா மாறும். உங்க ப்ரமோஷனை கெடுக்கிறவங்க, உங்க பிள்ளைகளுடைய நன்மையை தடை பண்றவங்க, உங்களுடைய சரீர சுகத்துல சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத தீமைகளை ஆண்டவர் உடைச்சி கர்த்தருடைய நாமத்தால சத்துருக்களை மேற்கொள்வார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பயப்படாம இருங்க. நீதியோடு நான் வாழ்க்கை வாழ்றேனே, நான் ஒருத்தருக்கும் தீங்கு செய்யலையே, ஆனா என் வாழ்க்கையில ஏன் என்னுடைய நன்மையில ஏன் தடை, என்னுடைய குடும்பத்துல ஏன் பிரச்சனை, என்னுடைய வேலையில ஏன் குழப்பம், என்னுடைய பிசினஸ்ல ஏன் நஷ்டம்? கர்த்தர் நாமத்துல சொல்லட்டுங்க, உங்க சத்துருக்களை கர்த்தர் இந்த மாதம் மேற்கொள்வார். பயப்படாதீங்க. நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்காக ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் இந்த நவம்பர் மாதத்துல அவருடைய நன்மையை கெடுக்கிற, அவரால வருகிற எல்லா ஆசீர்வாதத்தை கெடுக்கிற சத்துருக்களை ஜெயிக்கத்தக்க ஒரு கிருபையை கர்த்தர் உண்டு பண்ண போறா. நீ விசுவாசி மகளே, உனக்கு நேர கர்த்தர் மங்களமான காரியத்தை இந்த மாதம் உண்டு பண்ணுவா. நீ விசுவாசி மகளே, உனக்கான நன்மையை சுமக்கிற கிருபை இந்த மாதம் கர்த்தர் உண்டு பண்ணுவார். சத்துருக்களை மேற்கொள்ளுகிற நவம்பர், சத்துருக்களை ஜெயிக்கிற மாதம், சத்துருக்களை கர்த்தரே பொறுப்பெடுக்கிற மாதம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். கர்த்தர் யுத்த வீரனை போல உனக்காக புறப்பட போகிறார். கர்த்தர் உனக்காக கர்சிக்க போகிறார். ஆண்டவர் ஏதோ அமைதியா இருக்கிறாரு, ஆண்டவர் ஏதோ பொறுமையா இருக்கிறாரு நினைச்சிட்டு இருந்தீங்களா? இல்ல, உங்க வாழ்க்கையில கர்த்தர் மகிமையா வெளிப்பட போறார். உங்க வாழ்க்கையில தேவன் வல்லமையா வெளிப்பட போறார் இயேசு நாமத்தால. ஏசாயா 42வது அதிகாரம் 13வது வேத வசனத்தின் பிரகாரமா வல்லமை, மகிமை, கிருபை, தயவை நீங்க பாப்பீங்க. என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளை, கலங்காம இருங்க. கர்த்தர் உங்களுக்கான ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார். உன் வாழ்க்கை, உன் குடும்பம், உன் வேலை, உன்னுடைய நன்மை கெடுக்கிற சத்துருக்களை கர்த்தர் இந்த நவம்பர்ல ஜெயிக்க போறார். தேவ பிள்ளைகளை, பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. கர்த்தரை நோக்கி நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எஸ், நன்றியோட ஜெபிக்கிறோமாப்பா. ஏசாயா 42வது அதிகாரம் 13வது வசனம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கா யுத்த வீரனை போல புறப்படுங்கப்பா. பல வருடங்களாய், பல மாதங்களாய் ஆண்டவர் சத்துருக்கள் நிமித்தமாய் நாங்கள் வெட்கப்பட்டு உடைந்து போய் நிற்கிறோம் ஆண்டவரே. ஆனா என் தேவன் கர்த்தர் சத்துருக்களை நீங்க மேற்கொள்ள போறீங்கப்பா. இந்த மாதத்துல வித்தியாசமாய் படிக்கிற பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்துல, வேலை ப்ரமோஷன் எதிர்பார்க்கிற தேவ பிள்ளைகள் மத்தியில, ஊழிய வாஞ்சையில, கர்ப்பத்தின் கனியில, திருமண காரியத்துல, புதிதாய் வாங்குற கட்டுகிற வீடு காரியத்துல இயேசு கிறிஸ்து நாமத்தால சத்துருக்களை மேற்கொள்ளுகிற வல்லமை எங்களுக்காய் வரட்டும். சத்துருக்களை மகிமைப்படுத்துற வல்லமை, சத்துருக்களை உடைத்து தேவனை எங்களை மகிமைப்படுத்துற வல்லமை இறங்கி வரட்டும் அப்பா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால உம்முடைய மகிமை எங்க மேல இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.